மன வருத்தத்தில் tindukal Srinivasan அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய முடிவு. கடும் அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வலுவான கூட்டணி அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் edappati palanisami. இந்த நிலையில் கட்சியின் சீனியராக திண்டுக்கல் சீனிவாசனின் பேச்சு காரணமாக கூட்டணிக்கு வரலாம் என நினைத்திருந்த கட்சிகள் கூட வராமல் போகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இப்போது மட்டுமல்ல, பல நாட்களாகவே சீனியர்களின் பேச்சால் edappati palanisami கடும் அதிர்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சராகவும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் பொறுப்பேற்ற கட்சியும் ஆட்சியும் தனது கட்டுப்பாட்டில் தான் வைத்திருந்தார் edappati palanisami. ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் சைலண்டாக தனது ஆதரவையும் வட்டத்தையும் பெருகிக் கொண்டார். ஒரு கட்டத்தில் ஓபிஎஸ்ஐ கட்சியை விட்டே வெளியேற்றினார். அதே நேரத்தில் அவர் தலைமையில் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. 18 இடைத்தேர்தல் 9 தொகுதிகளிலும் தோல்வியடைந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, ஊரக உள்ளாட்சி தேர்தலிலும் தோல்வி, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலிலும் தோல்வி, சட்டமன்றத்தில் கடைசியாக நடந்த நாடாளுமன்றத்திலும் தோல்வி என அதிமுக பரிதாப நிலைக்கில் இருக்கிறது. இந்த நிலையில்தான் வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக தயாராகி வருகிறது அதிமுக. இதற்காக மாவட்டத்தோறும் கள ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டு முன்னாள் அமைச்சர்கள் அந்தந்த மாவட்டங்களில் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கடைசி சீனியர்களின் பேச்சு எடப்பாடி பழனிசாமியை சங்கடத்திற்கு உள்ளாக்கியதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தபோது பாஜகவுக்கு எதிராக சில சீனியர்கள் பேசினார். அதே நேரத்தில் வேலுமணி உள்ளிட்ட சில பாஜகவுக்கு ஆதரவாக பேசி வந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது ஒருபுறம் இருக்க, கூட்டத்தில் பேசிய tindukal Srinivasan எங்களை எல்லாம் பேட்டி கொடுக்க வேண்டாம் என edappati palanisami சொல்லிவிட்டார், கூட்டணி அமையாமல் போயிடும் என அவர் கூறினார் என பேசியிருக்கிறார். இது கட்சியின் தலைமை சீனியருக்கு போட்ட உத்தரவை பொது வெளியில் இப்படி போட்டு உடைத்தது ஊடகங்களுக்கு தீனி போட்டது போல் ஆகிவிட்டது. இதனால் சீனியர்கள் மீது மிகுந்த அதிருப்தியில் இருக்கிறார் edappati palanisami. அதையும் பொது வெளியில் போட்டு உடைத்து விட்டார்கள் என என்ன செய்வது தெரியவில்லை என நெருக்கமானவர்களும் நேற்று இரவு பேசியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் tindukal Srinivasan வெளிப்படை தன்மையாக பொது மேடையில் பேசியிருந்தாலும் பல்வேறு அதிமுகவினரால் இந்த விஷயம் பாராட்டை பெற்றிருந்தாலும் ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்ததாகவே சொல்லப்பட்டு வருகிறது.
ஏனென்றால் கூட்டணி கட்சிகள் குறித்தும் கட்சியின் உள்ள மூத்த அமைச்சர்கள் குறித்தும் வேண்டுமென்றே உட்கட்சி பூசலை உண்டாக்கும் வகையில் tindukal Srinivasan பேச்சு இருப்பதால் கோபம் அடைந்த edappati palanisami திண்டுக்கல் சீனிவாசனை கட்சியிலிருந்து நீக்கலாம் என்று முடிவில் இருந்து வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி tindukal Srinivasan அதிமுகவில் இருந்து விலகினால் உறுதியாக திமுகவில் இணைவார் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.